வரலாம். ஆ சரி பார்ப்போம். உன்னை ஓராயிரம் கண்ணோடு பார்த்தேன், ஆயிரம் கண்ணுடையாள் பச்சையம்மாள்னு ஒரு தெய்வம் வருது, எங்க இருக்காடா? இருக்காங்களா? அங்க தள்ளி போனா முனீஸ்வரன் ஒரு சாமி வரார, இருக்காரா? இப்ப ஈராண்டு காலங்களாக உனக்கு தொழில் நடத்த முடியாமலும் மனவேதனையும் உறவினர்களுக்குள் தன்மான குறைவும் கடன்களால் பாதிக்கப்பட்ட வேதனை நடக்கு. இதிலிருந்து விடுதலையாக்கி தரணும், தொழில் வளப்படுத்தணும். வேற என்ன வேணும் உனக்கு? ஆம்பளை பிள்ளை வேணும். வேல்முருகன் பேர் வச்சுக்கா, குழந்தை பிறந்தாச்சு, நல்லா. கருப்பசாமிக்கு அதே திருவண்ணாமலை வாடா தம்பி வா. இல்லை கல்யாணம் முடிச்சிட்டியா? அது மட்டும் முடிக்கல, கால் வந்துட்டு வா. ஏக்கா உங்களுக்கு திருவண்ணாமலையா? புழுடி புழுடி பத்தியா? எந்த ஊரு?
விழுப்புரமும் விழுப்புரத்துக்கு திருவண்ணாமலை சண்டை.
அங்கே உட்காருங்க, நான் இப்போ கூப்பிடுறேன். அங்கே வாரேன். குதிரை அங்கே கால் வைக்கல. ம் அங்கே உட்காருங்க. இன்னொரு கால் வந்துட்டு வந்து புழுடி புழுடி. எட்டடுக்கு மாளிகையில் வாடா. என்ன படிச்சிருக்க?
டிப்ளமோ.
படிச்சு முடிச்சிட்டியா? பார்த்து பார்த்து சிரிக்கிய, ரெடி ஆகுதா வண்டி?
இல்லை இல்லை, ரெடியானதான்.
சரி கால் வந்துட்டு வா. அமைக்கலாம்னு பார்க்க நடக்க மாட்டேங்குது. கண்ணை வச்சு பார்த்து என்ன பிரயோஜனம்? இன்னும் ஒன்றும் அமையலை. உட்கார். இப்போ உனக்கு நிலையான ஒரு பணியை உருவாக்கி தரணும். அதுக்கு பிறகு நீ நினைச்ச மாதிரி அந்த கல்யாணத்தை நடத்தி தரணும்.
ஆமாம்.
அவ்வளோதானே? இப்போ எங்கே அப்ளிகேஷன் போட்டிருக்க?
எல்என்டியில் போட்டு.
எப்படி எங்கே போட்டிருக்க?
L and T Larsen and Toubro.
National
Larsen Larsen and Toubro.
Lesson அப்படியா? ஆ ஆ கால் வந்துட்டு வா. மூன்றாவது செலெக்ஷன்ல அங்கே வேலைக்கு போயிடுவேன். மூன்றாவது செலெக்ஷன்ல வேலைக்கு போயிடுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுனே உனக்கு ஆர்டர் ஆகிடும், வெற்றி ஆகி வருவேன்.
சரி.
வேற என்ன வேணும்?
வேறு என்ன கடன்?
கடனை தீர்ப்போம். எந்த பொம்பளையும் விரும்பாத உனக்கு செட் ஆக மாட்டான்.
சரி.
முறையாக கல்யாணம் பண்ணிப்போம். போ, யாரையும் நினைக்க வேண்டாம், நம்பவும் வேண்டாம், ஓடு. சரியா?
சரி.
கர்மசாமிக்கு திண்டிவனம்.
திண்டிவனம்.
எந்த ஊருப்பா திண்டிவனத்துல?
எண்டு எண்டு
எங் அப்படியா? அங்கிருந்து காஞ்சிபுரம் போகக்கூடிய ரூட்டா?
இல்லை இல்லை, மரக்கணம்.
மரக்காணம்.
மரக்காணம் நல்லா காண முடியாது, வருவிடுமா? என்ன வேணும் உனக்கு?
அதனால சொத்து எழுதி கொடுத்துருக்காங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மூணு டாக்குமெண்ட்டுமே அவங்க கைக்கு போயிடுது, ஒன்றுமே ஓடாது. கால் வந்துட்டாப்பா. இப்போ அவன்கிட்ட இருந்து உனக்கு பணம் வேணுமா சொத்து வேணுமாடா?
சொத்து தான்.
கண்டிப்பா வேணும். நீயே கேஷ் போட்டாலும் நீ கையெழுத்து போட்டு அன்னைக்கே கொடுத்துட்டு தர முடியாதும்பாங்க. அதுக்கு என்ன செய்ய போற?
அது மாதிரி தான் நான் பார்த்தேன்.
பணம்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கியா?
ஆ ரெடி பண்ணேன்.
ரெண்டு பேரை சம்மதிக்க வைக்கிறேன். ஒருத்தன் சம்மதிச்சானா முடிஞ்சிடும். மாத்தி தரேன் போ, நல்லா இருக்கும்.
ஒரு வண்டி தான்
இன்னைக்கு உத்தரவு அவ்வளோதான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? ஆ சரி, ஓகே. கோயம்புத்தூர், கொச்சாமுத்தூர்.
கோயம்புத்தூர் வாங்க, கோயம்புத்தூர்.
நீங்க மறைக்காம நின்னுங்க பையன், இங்க தள்ளி வா. ஆ அப்படின்னு பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. பற்றி கேட்டு வந்தது யாரு? வாமா, என்ன வாழ்க்கம்மா? யாருக்கு தாய் என்னாச்சு? அவரு கால் வந்துட்டுவான். இன்னும் ஒரு பிரச்சனை பண்ணானா பன்னெண்டுமா இருந்தா தான் என்ன? ஆசைக்கு ஆசை வச்சேன் அப்புறம்தான் டேஷ் போட்டேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டுவான். உன் வீட்டுக்காரரை போய் பார்த்தேன், தேவையில்லாத வார்த்தையை வயதுக்கு மீறி பேசுறாரு. புரியுதா? எப்ப சந்தேகப்படணும் மனிதனை? பருவத்துல சந்தேகப்படலாம், பாழடைஞ்ச பிறகு சந்தேகப்பட்டு என்ன செய்ய போறான் உலகத்துல? அப்ப அதுல பார்த்தோம் அறுத்து போச்சிடாது. அதனால இப்போ வார்த்தைகள் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலையில போய்கிட்டு இருக்கு. சூசைட் பண்ணிக்கிடுவோமாங்கிற எண்ணம் சில சமயத்துல உனக்கு தோணுதான். உண்மையா? கால் வந்துட்டுவான். பாத்தியா? இதெல்லாம் தப்பு இல்லையா? அவனுடைய மனசு மாறுமான்னு கேட்டேன். மா வேற என்ன வேணும்? அந்த நட்புல இருந்து வெற்றியாக்கி தரேன், வெளியாக்கிடுவோம். போயிட்டு வரலாம். அதே கோயம்புத்தூர் எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க. யாருக்குமா? என்ன பிள்ளை? என்ன என்ன இதா? கால் வந்துட்டுவாங்க.
உட்கார். உன் பிள்ளைய போய் பார்த்தேன். நல்லா உட்காருமா முதல்ல. உன் பிள்ளைய பார்த்தேன். படிப்பெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மனம் சலனமாயிருக்கு கொஞ்சம். அதனால இந்த படிப்பை முழுமையாக்குறதுக்கு முன்னாலே கல்யாணம் முடிக்க வேண்டி இருக்குமோங்கிற ஒரு சில குழப்பமான நிலை உன் உள்ளத்தில் தோன்றி இருக்கிறது. கால் வந்துட்டு வா. அவன் மனசு அலைப்பாய்ந்து வேற ஒரு நட்புல மனம் குழம்பி இருக்கிறான். அந்த நிலைகளை மாத்தி உன் பிள்ளைய ஒருங்கிணைச்சு தந்தா போதும்ல? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அப்படியா? என் தொழில் கேட்டு வந்தது யாருப்பா? இந்தா உன் பிள்ளைய மூன்று முறை என்னை வந்து பாரு, வெற்றியாகுவாய், ஆனந்தம் அடைவாய், நல்லா இருக்கும். கனி அவர்களுக்கு பிரார்த்தனை. என்னடா தொழில் பார்க்கிற தம்பி? ஆ, என்ன தொழில் பார்க்கிற?
மளிகை
கால் வந்துட்டு வா. என்ன உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா தரேன், எனக்கு ஒரு ஐம்பது கோடி தரீங்களா? தர முடியுமா? முடியாது. அஞ்சு லட்சத்தையே திருப்பி தர முடியாத, ஐம்பது கோடி எப்படி கொடுப்பேன்? வாடா தம்பி வா. என்ன பண்ணணும் இப்போ? வியாபாரத்தை நல்லா பெருக்கி தரேன். உன்கிட்ட கொஞ்சமா பணம் கட்டி கூடுதலா பணம் தரேன்னு சொல்லி ஒருத்தன் ஏமாத்துவான். அதில் போய் நீ லாக் ஆயிராத. முன்ன உனக்கு நான் சொல்லி வைக்கிறேன், எனக்கு ட்ரஸ்ட்ல இருந்து பணம் வருது, அங்க இருந்து பணம் வருதுன்னு சொல்லி உன்னை லாக் பண்ணதுக்கு ஒருத்தன் பிளான் போட்டுட்டு இருக்கான், மாட்டிக்கிறாங்க. இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழில் சரியில்லை. உனக்கு வரக்கூடிய பொருள்களை வாங்குறதுக்கு கூட சில சமயத்துல பணம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த தொழில் வந்து வளமாகுமா ஆகாதா, இடம் மாறி போச்சா, அப்படி இல்லைன்னா வேற எதுவும் நமக்கு தடை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் உன் உள்ளத்துல இருக்கு. ஆனா இந்த தொழிலை வச்சு அடைக்க முடியாத அளவுக்கு ஒரு கடனை நீ பெற்றிருக்க. இந்த நிலைகளை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வேற என்னடா வேணும்?
அதெல்லாம் எடுத்து
கடன் அடைச்சு தரேன், கண்ணியமா வாழ வைக்கேன். இந்தா வச்சுக்கா, பெருக்கிக்கா. கருப்பசாமிக்கு பிள்ளையின் மனநிலைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வந்தவங்க யாரு? வாமா, என்னம்மா எந்த பிள்ளைக்கு மனநிலையை தெரியணும்? ஓய், நான் ஒண்ணு சொல்லணும், அதுக்கு மட்டும்தான் வரணும்.
பிள்ளையின் மனநிலைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தவர். தன்னுடைய தொழில் வளமாகணும்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, பிள்ளையை பத்தி கேட்டு வந்தவங்க பின்னால யோசிச்சு நிற்காங்க. கால் வந்துட்டுவாங்க. ஹாய் வராரு, பார்த்துக்கிடுவோம். இந்த ஒருமா வந்துலுங்க. அப்படி ஒரு இடம் இருக்கோ? உன் வீட்டு பக்கம் போனேன், கற்பராயன் ஒரு சாமி வராங்களே, எங்க இருக்கா?
வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கு.
அந்த எல்லை அந்த எல்லையில பா பாதையில இருக்கு. அப்புறம் காளியம் மாகாளின்னு ஒரு தாய் வராள, காளியம்மா, அது எங்க இருக்கு?
கும்பிட்டுட்டு இருக்கேன் சார்.
கால் வந்துட்டு வா. சின்னாளம் பட்டியிலே கண்ட வா. இப்ப என்னப்பா வேணும் உனக்கு? என்ன தொழில் பார்க்க?
தொழிலில் பல பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு தொடர்ந்து.
என்ன தொழில்?
நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் மேனேஜராக ஒரு கம்பெனி.
ஒரு பொம்பளையால பிரச்சனை வரும் அந்த கம்பெனிக்குள்ள. அதே மாதிரி உன்னை அங்கிருந்து வெளியே கொண்டு போகணும்னு சொல்லி சில குழப்பங்கள் நடக்கும்.
நிறையா நடந்துருச்சு.
ஆமா, ஆனா நீ குற்றவாளி இல்லைங்கிறது கடவுளுக்கும் எனக்கும் தெரிந்த உண்மை. உன்னை நேர்மையாக்கி தரேன். கால் வந்துட்டுவான். இந்த உன் தொழில எந்த இடைஞ்சல்லாமல் வாழ வச்சு தாரேன்.
பையன்
வீட்டில் ஒரு பெண்ணடியாளுடைய உடல்நிலைகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும், அதையும் வெற்றியாக்கி தரேன். உன் பையனுக்கு நிலையான தொழில் அமைச்சு தரேன்.
பையனோட புத்தியை மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும் சார்.
அவனை என்கிட்ட கூட்டு வந்துட்டு சரியாயிரும்.
சரி சார்.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சொத்து சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? என்னுடைய ஆஸ்தி, தோட்டம், நிலம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? நீ வாமா, கால் விட்டுமா. ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை என்று வேதனைப்பட்டு வந்திருப்பவர் யார்? முன்னால வாங்க. ஒரு கோபுரம் தெரியுதப்பா, ஒரு கோபுரம் தெரியுதப்பா. வரலாம். உங்க ஊருக்கு போற உள்ள ஒரு சாமி கோபுரம் தெரியுது, அது என்ன கோபுரம்? என்ன கோயில்? கோபுரத்தோட வச்சிருக்காங்களா? கால் வந்துட்டோம்.
கொங்குமணி திருநாட்டில் என்னடா வரலாம். திருவாடனை என்ன வேணும்? யாருக்கு? மணிப்புரத்துறை பக்கத்துல வா. மூச்சு சம்பந்தமான ஒரு சந்தேகம், இதயம் சம்பந்தமான பாதிப்பு இருக்குமோன்னு ஒரு ஐயப்பாடு, முதுகெலும்பு வலி, தலை சுற்று, கழுத்து உளைச்சல், வியர்த்தல், இது போன்ற ப்ராப்ளம் இருக்கு. அதனால நமக்கு தாக்கக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் உனக்கு. உண்மையா? காலில் விட்டுவா. தேனோரே நாயக வரலாம். வேற என்னம்மா வேணும்? பிளட்டெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி கொடுத்தியா? என்ன சொன்னாங்க? இந்தா, உன் உடல்லையும் எந்த நோயும் வராமல் உன்னை காப்பாத்துற, ஆபத்து வராது. வேற என்ன வேணும்?
குழந்தை பையன் கூட பிறந்தவங்க மூணு பேருக்குமே.
அப்படியா? பௌர்ணமி அன்னைக்கு வந்து சார் வெற்றி ஆயிரும். கருப்பசாமிக்கு வாப்பா. என்ன செய்தவருக்கு? யாராவது ஒரு ஆள் வாய் திறந்து சொல்லுங்க, என்ன செய்தேன்?
கால் கோளாறு பண்ணி.
அவர் அமைதியா உட்கார சொல்லிட்டு நீங்க சாமியை கூப்பிட்டு வாங்க.
கை கால்லாம் முளையுது.
நீங்க ஒன்றும் பேச வேண்டாம், அமைதியா உட்காரு. நரம்பியல் சம்பந்தமான பிணி, புரியுதா? அது மட்டும் இல்லாம உப்பு போன்ற சத்துக்கள் கூடி பிரச்சனைகள் இருக்கு. நீங்க நினைக்கிறது மாதிரி செய்வன வைவன கோளாறுலாம் ஒன்றும் நடக்கலை. தேவையில்லாம அப்படி ஒரு செலவுகளையும் அப்படி ஒரு சிந்தனைகளையும் நீங்க வச்சுக்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மீள முடியாது. அதனால நரம்பியல் சம்பந்தமான பிணிக்கு வேண்டிய மருத்துவமே இதுக்கு சரியானது. இப்போதைக்கு கிரகங்களால் ஆன பிரச்சனை தான் இது. இதுல இருந்து வெற்றியாக்கி மீட்டி கொண்டு வந்துடலாம். மன தைரியமா இருக்கலாம். மூணு ஒன்று ஒரு கால் விட்டு வரலாம்.
குழந்தைக்கு ஆக்சிடென்ட் ஆகி
கால் வந்துட்டு வாங்க. மெல்ல மெல்ல போகணும், மெல்ல போகணும், விழுந்துடக்கூடாது. வரலாம். குறிப்பிட்ட காலத்துல இரவில் மனநிலைகள் ஓடி இருக்கும். உட்கார நிக்கட்டும். மனோவியாதி சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கும். இவைகள்லாம் மாறக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஜெயிச்சு தரேன், உன் பிள்ளைய காப்பாத்தியாச்சு, ஆபத்து வராது.
எனக்கு
மூன்று மாதங்கள் ஆகும். மன தெளிவடைந்து அந்த வேலையை தொடர்ந்துக்கலாம்.
எனக்கு ஒரு பணம் பணம் தரணும்.
பக்கத்துல வாங்க. அந்த பணத்தை வாங்கி தரணுமா? வாங்கிக்கோ. யாருன்னு பிறகு சொல்லிட்டு இவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கணும். கருப்பசாமிக்கு திருவாடனை,
இதெல்லாம் உட்காருங்க.
திருவாடனை
உட்காருங்க, உட்காருங்க.
எங்கே நீயோ? என்னென்ன வேணும்?
கடன் பண்ணிட்டாங்க.
பையங்க எங்க இருக்காங்க?
ரெண்டு பேரும் இப்போ இறந்து போயிட்டு பொண்ணு
காலில் அனுப்புவாங்க. அதான் போய் அதற்கு ஒன்பது மாத காலங்கள் ஆகும். இப்போதைக்கு இரவில் மனநிறைவாக சாப்பிட்டோம் தூங்கணுங்கிற நிலைமை இல்லாத வேதனை இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு உன் பிள்ளையின் நினைவு உணர்வுகள் ஒரு பக்கம் காரணம். வீட்டில் இன்னொருவருடைய உடல்நிலைகளும் பாதிக்கப்பட்டு மனவேதனைக்குரியதாக சுறுசுறுப்பு இல்லாமல் நடக்க முடியாத நிலைகள்ல இருப்பாங்க. அந்த நிலைகளையும் நான் மாத்தி தாரேன். உனக்கு வருமானத்துக்கு ஒரு வழியை தாரேன். வேற என்னப்பா வேணும்?
செய்கிற தொழில் என்னன்னு
என்ன தொழில் பார்த்துட்டு?
டிரைவர் டிரைவராக இருந்தேன். எதுவுமே நிம்மதி கிடைக்கல.
ஒரு வியாபார ஸ்தாபனத்தை உருவாக்கி தாரேன்.
தனியாக
இருந்து வேதனை இல்லாம நடத்தலாம்.
தனியாக.
ஒரு சிறிய கடை நான் நடத்தாரேன். கர்மதா கூப்பிடலாம், போய் உட்காருங்க தம்பி. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? பத்தமடை, பத்தமடை
பத்தமடை பத்தமடை வாங்க.
காலில் விட்டு வரலாம். உங்களுக்கு பத்த முடியாக்கா செவலா? சரி, பக்கத்துல தானே. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க இலையில கருப்பசாமியும் இருக்கு, அதனுடைய தென்பால சொலமான சாமியும் இருக்காரு. இருக்காங்களா? ஏற்கனவே பன்னிரெண்டே கால் ஆண்டுகளுக்கு முன்னால குடும்ப முன்பகையும் பிரச்சனைகளும் உங்க குடும்பத்துல நடந்தது உண்டு. அதுல இப்போ இரண்டு ஆண்டுகளுக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதமும் போட்டி பொறாமைகளும் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலைகளிலிருந்து விடுதலையாக்கி உங்களை வாழ வச்சு தந்தா போதும்னா கால் வந்துட்டு வரலாம். மெல்ல வரலாம்.